இன்றைக்கி ராஜ் வெப் நியூஸில் பாபாவின் மகிமையில் விருகம்பாக்கம் மார்க்கெட் உள்ள ஒரு சந்து உள்ளே இருக்கக்கூடிய சிவசாய்ராம் பாபா கோயிலில் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த பாபா கோயிலுடைய அற்புதங்கள், நான் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்தேன். ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக நல்லா டெவலப் ஆகிருக்கு. நிறைய பக்தர்கள் வர்றாங்க. ஸோ இந்த கோயிலுடைய அற்புதங்களும், இந்த கோயில் எப்படி வந்துச்சு, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பாபா பண்ண அற்புதங்களையும் நம்ம பக்தர்கள்கிட்டேருந்து, சாய் சொந்தங்கள்கிட்டேருந்து கேட்டுக்குவோம் வாங்க.
என் பேர் பழனி, எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். பாபா பற்றி சொல்லணும்னா பாபா நிறைய செய்கிறாரு, விஷயம் நல்லா செய்கிறாரு, நினச்சதெல்லாம் நடக்குது. எங்களை இந்த அளவுக்கு மேலும் மேலும் வளர்ச்சி கொடுத்துன்னு இருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்தால் மேலும் மேலும் நல்லா வளர்ச்சி இருக்குது, நல்லா பவர்ஃபுல் இருக்குது. இந்த கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணால் போதும், நல்லா மேலே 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 வளர்ச்சி ஆகலாம். வாழ்க வளமுடன். சாய்ராம். இந்த இந்த கோயிலுக்கு வர்ற வழி வந்து Virugambakkam national theatre back side அப்படியே வரணும். அங்கே பாபா கோயில்னு போட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து பாருங்கள். நல்லா பவர்ஃபுல் பாபா இவர். தனி மகிமை, நினச்சதெல்லாம் நடக்குது. இங்கே வந்தால் எல்லோரும் நல்லா இருக்கலாம்.
என் பேர் பத்மாவதி. நான் விரியம்பாக்கத்தில் சக்தி நகர்லேருந்து வரேன். நான் ரொம்ப நாளாக அங்கே வரேன். பாபாவை பற்றி எந்த குறையும் கிடையாது. நல்ல மாதிரி நடக்குது, நினச்சது நடக்குது. நான் சீயடிக்கு ரெண்டு வருஷம் போ ரெண்டு ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தேன். பாபாவை நினச்சா எல்லாமே நடக்குது. பாபா பற்றி எந்த குறையும் கிடையாது.
நான் கேகே நகர்லேருந்து வரேன். என் பேர் பத்மாவதி. நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேன் இந்த பாபா கோயில். ரொம்ப அற்புதமாக நல்லா எல்லாமே நடக்குது. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் எது இருந்தாலும் அந்த கோயிலுக்கு நான் வருவேன். எனக்கு என் பசங்க நல்லா படிக்கிறது, எங்கள் வீட்டுக்காரோட இது எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே வந்து போனது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எப் எங்கே இருந்தாலும் நான் இங்கே வந்துடுவேன், பாபா பார்க்கறதுக்கு வந்துடுவேன் நான்.
என்னோடய பேர் ராகவேந்திரன். இது என்னோடய ரெண்டாவது விசிட் இந்த டெம்பிளுக்கு. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா தான் வந்துட்டு இருந்தாங்க. அப்பா அம்மா வந்து இப்போது வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இப்போ பக்தியோடு இங்கே வந்துட்டுருக்கேன். ஸோ சாய்ராம் இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசில் ஒரு ஆறுதல். ஸோ அதனால தான் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். எல்லாருக்குமே இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தருக்கும் சாய்ராம் வந்து அருள் புரியணுன்றது என்னுடைய பிரார்த்தனை.
பாபாவை கும்பிட்டா மனசு நிம்மதியாக இருக்குது, அதனால வந்தோம். அடிக்கடி வர்றோம். இப்போ ரெண்டு மூணு வருஷமாக வர்றோம்.
ரெண்டு மூணு வருஷமாக பாபாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் நல்லா நிம்மதியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து வந்துக்கின்னு இருக்கிறோம், வ வந்துகிட்ருக்குறோம். வியாழக்கிழம வியாழக்கிழம பாபாவை கும்பிட வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவேன். பாபா ரொம்ப சக்தி வாய்ந்தவர். எங்கள் இப்போ சின்ன பொண்ணு குழந்த பிறக்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் குழந்த பிறந்துச்சு பாபாவோட புண்ணியத்தால். பொண் குழந்த பிறந்தது. அப்புறம் வந்து எங்கள் தங்கச்சி பொண்ணு வந்து அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சண்டையால் குழந்தைய படிக்க வைக்க முடியல.
அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பாபாட்ட வந்து வேண்டிக்கிட்டேன், இது மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு நான் புக் நோட்டு வாங்கி வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் புக் நோட்டு வாங்கி வச்ச உடனே அந்த வாரமே ப பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் அவளுக்கு க புக்கு இது கிடச்சி கிளாஸில் சேர்த்துட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பரவாயில்ல, இங்கிலீஷ் மீடியம். இப்போ நல்லா படிக்கிறா பாபாவோட புண்ணியத்தில். அந்த வருஷமே அவளுக்கு அவளை ஜாயின் பண்ணிட்டா போயிட்டு. அது ரொம்ப ஒரு இது. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கண் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்புறம் நல்லபடியாக கண் ஆப்ரேஷன் பண்ணோம்னா நான் உனக்கு சப்போட்டா பழம் வாங்கி வைக்கிறேன் வேண்டிக்கிட்டேன். கண் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அவங்களும் நல்லா இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா இந்த பாபா.
See, thing, I I live in the United States, and my sister is extremely sick here. Then I came here to see her and then be of some help to her. And what happened was when I came, uh, the numbers that uh, the doctors were actually reporting were pretty high, and they said that there's hardly any hope for her to survive. And then on Monday, that is this Monday, three days back, I came here, I prayed to Baba, I went back. And then in a totally dramatic turn, um, say about four o'clock in the evening, the numbers changed. So uh, the numbers that looked very bad for her due to a kidney failure, it turned around and then she started breathing again. And then we found that she's turning around, she's making very good progress now. And I hope that she will be back home very soon. And I firmly believe that this is due to Baba's miracle. Thank you so much.
வணக்கம், என் பேர் மீனா. நான் விருகம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். விருகம்பாக்கம் நாராயணசாமி தெருவுலேருந்து பேசுகிறேன். ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சாய்ராம் திருக்கணிலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து கோயில் ஆரம்பித்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. சாய்ராம் சாய்ராம் இங்கே வந்து சிரடியிலேருந்து அவரே சாய்ராமே வந்து இங்கே வந்து கோயில் கட்டணும்னு சொல்லி அதுக்கப்புறம் கட்டின கோயில் இது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சிலை தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் இவர் பாபாவோட அற்புதம் தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ண பண்ண பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாபா சிலையை வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லாரும் இரு எல்லாரும் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க வந்து எல்லாரும் வந்து பாபாண்ட ப்ரேயர் பண்ணுவாங்க. ப்ரேயர் பண்ணுவாங்க. அவங்க ப்ரேயர் பண்ணி போய் மறாத வாரமே வந்து அவங்களுக்கு எல்லாமே நடந்ததுன்னு வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க. எனக்கு எல்லாமே நடந்துச்சு, இங்கே வர்றதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி எல்லாமே நடந்துடுச்சு, அதனால் இந்த கோயிலுக்கு நான் வாரம் வாரம் கட்டாயம் வருவேன், என்னால் முடிஞ்சது செய்வேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து எது வேணுனாலும் அடுத்த அடுத்த வாரமே, இந்த வாரம் அவங்க வந்து எது நினச்சிட்டு போனாலும் அடுத்த வாரமே அவங்களுக்கு வந்து நடந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து பன்னெண்டு வருஷமாக நான் வந்துட்டுருக்கிறேன். இங்கே தான் இருக்கேன். நான் காலையில் வந்தேன்னா அதோட ம சாயந்தரம் தான் போவேன். கோயில்லையே நான் இருப்பேன். எல்லாரும் வந்து ஒரு ஒரு வகையான இதை வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க எங்ககிட்ட, நாங்கள் இப்படி இருந்தோம், எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் பாபா வந்து பார்த்தோம், மறுநாளே எங்களுக்கு சரியாயிடுச்சு, எனக்கு வேலை இல்லாத இருந்தது, எனக்கு காலில் அடிபட்டிருந்தது, நான் இங்கே வந்தேன், எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்வாங்க. ஒன்று ஒன்றும் கேட்கும் போதும் ரொம்ப இதுவாக இருக்கும், மிராக்கலாக இருக்கும். பாபா வந்து ரொம்ப மிராக்கல் பண்ணுவார். அவர் எந்த நேரத்தில் என்ன செய்வாருன்னு தெரியாது. அவரை நம்பி வரவங்கள பாபா வந்து என்றைக்குமே கைவிட மாட்டார். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்க. இந்த இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Virugambakkam national theatre national theatre Narayanasamy தெரு, ஃபஸ்ட்டு முதல் தெரு, குறுக்கு தெருவில் இந்த கோயில் இருக்குது. பாபா இருக்கார். கண்டிப்பாக வாங்க. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டூ தேர்ட்டி வரைக்கும் இருக்கும் மத்தியானம். அதோட ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் அந்த கோயில்.
ஓம் சிவசாய்ராம். பாபா வந்து நாங்கள் எங்கள் கோயில் வச்சு டுவெல் இயர்ஸ் ஆகுது. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து உள்ளே ஒரு பெரிய ஃபோட்டோ இருக்குது, அதை ஒருத்தர் கொடுத்தாங்க. அது கொடுத்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ கொடுத்து நீங்கள் பாபாவுக்கு சும்மா வீட்டில் வச்சுக்க சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து திடீர்னு பாபா கனவுல தோன்றி கோயில் வைக்க சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் பயங்கர பள்ளமாக இருக்கும், பெரிய பள்ளம், ஒரு பதினஞ்சு அடி ஆழம் இந்த இடம். அதுக்கப்புறம் நாங்கள் நான் எங்கள் ஹஸ்பண்டு எங்கள் ரிலேஷன்ஸ் நாங்கள்லாம் சேர்ந்து தான் சரி உருவாக்கலாம் அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். நாங்கள் இது பண்ண போகிறோன்னு. எங்கள் வீட்டில் யாரும் அப்ஜெக்ட் பண்ணல. எங்களோட இடம் இது வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. நாங்கள் சரின்னு உருவாக்குறதுக்கு எல்லோரும் இது பண்ணோம். பெரிய இந்த இடம் வந்து பயங்கர பள்ளமாக இருந்தது. நாங்கள் நைட்டெல்லாம் இது பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பாபா வந்துட்டார். ஷிரடியிலேருந்து வந்திருக்காரு. ஷிரடியில் முதல்ல அந்த ஃபோட்டோ தான் வச்சோம். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சிலை வந்து ஷிரடியிலேருந்து அவர் எங்கள் வீட்டில் போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் திடீர்னு பாபா வாங்கணுன்னு வந்து பாபாவே காசு ஒரு ரூபா கூட அவர் எடுத்துகிட்டு போகல. அங்கே போய் கேட்டு சொல்லி இது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பாபா கோயம்பேட்டில் வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு அவங்க தகவல் சொன்னாங்க. பாபா வந்திருக்காரு, நீங்கள் போய் எடுத்துக்கோங்கன்னு. அதுக்கப்புறம் தான் இந்த சிலை வச்சோம். நாங்கள் மட்டும்தான் பூஜை பண்ணிட்டு செய்யலாம் அப்படின்ற இதில் தான் வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க பிள்ளைங்க தான் நிறைய வருவாங்க, சின்ன பிள்ளைங்க நிறைய வருவாங்க. பாபாவுக்கு பூ கூட போட மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்கள்லாம் பூ கொண்டு வருவாங்க. நாங்கள்லாம் அப்படியே பூஜை பண்ண ஆரம்பித்து அப்புறம் எல்லோரும் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. பாபாவோட நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு. இங்கே இங்கே வந்து பாபா வந்து பண்ணாத மிராக்கிள்ஸே இல்லைன்னு சொல்லலாம். குழந்தை இல்லைன்றவங்களுக்கு நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகலாமான்னு வந்து சொல்லுவாங்க. சில பாபாவுக்கு வந்து கொஞ்சம் பண்ணுங்க பரிகாரம், ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பால் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்வேன். ஒம்பது வாரம் விரதம், அவ்வளோதான். உடனே கல்யாணம் கல்யாணம் நிறைய பேருக்கு கூடி வந்திருக்கு, குழந்த பிறந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேருக்கு பாபா இங்கே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் அது இங்கே வச்சு நாங்கள் வச்சு சிறிய அளவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மத்தியானம் அன்னதானம், இப்போது மத்தியானம் அன்னதானம் ஒரு அஞ்சு வருஷமாக ஈவினிங் அன்னதானம் இருந்தது. இப்போ மத்தியானமும் அன்னதானம் பண்ணுறோம். காலையில் வே வியாழக்கிழமையானா அஞ்சு மணிக்கெலாம் நடை திறந்துருவோம். மத்தியானம் ரெண்டு மணி வரலும் இருக்கும். மத்தியானம் ஆரத்தி உண்டு வியாழக்கிழமை மட்டும். அதே மாதிரி சாயந்தரம் ஆரத்தியும் உண்டு. டெய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஈவினிங் ஆரத்தி உண்டு. ஈவினிங் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மத்தியானமும் ஒரு பாபா ஒரு மிராக்கிள்ஸ் பண்ணி ஒரு ஒரு வருஷமாக மத்தியானம் அன்னதானமும் இருக்குது. எல்லாம் பாபாவோட இதுதான். நிறைய பேர் வராங்க. பாபாவுக்கு நிறைய மிராக்கள் பண்ணிகிட்ருக்காரு. எல்லோரும் வாங்க.
சம்மந்தமே இல்லாம ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்களும் இருக்காங்களா கேள்விப்பட்டேன்.
நிறைய பேர் திடீர்னு வருவாங்க. இந்த பக்கம் வந்தம்மா, நான் பாபா கோயில் எங்கேன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு பையன் டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்காராம். டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு கொஞ்சம் நிறைய ஒரு டப்பா ஃபுல்லாக சம்சா வாங்கிட்டு வேறு பாபா கோயிலுக்கு கொடுக்க தான் போயிருக்காரு. இந்த பக்கம் போன உடனே அவருக்கு வண்டி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சான். அப்புறம் ரிப்பேர் ஆனால் பெட்ரோல் இல்லை, நின்றுட்டாரு. அப்புறம் கேட்டாராம், இங்கே எங்கன்னா பாபா கோயில் இருக்கான்னு. ஆமாங்க, இந்த சந்து உள்ள பாபா கோயில் இருக்குது போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இங்கே வந்தார், வந்துட்டார். போன வாரத்துக்கு முந்தின வாரம் நடந்தது இது. அதுக்கப்புறம் வந்து சரி இங்கே வந்து கொடுத்துட்டு போனார். அப்போது அவர் வேற எங்கேயோ வெளியே தூரமாக போக வேண்டியது இங்கே வந்து கொடுத்துட்டு போனார். அது மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் பாபா பண்ணியிருக்கிறாரு.
அப்புறம் வந்து பைரவர் பத்தி சொல்லுங்க. மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுங்க.
ஆ காலையில் வந்துடும். இங்கே வந்து இங்கே தான் இருக்கும். நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கி என்னவோ இல்லை, நிறைய பேர் வருவாங்க. வந்து இங்கேயே தான் படுத்திருக்கோம். அழகாக பைரவர் பைரவர் நான் நாய் சொல் பாபா பிடிச்சது நாய் சொல்லுவாங்க, பைரவர்.
பைரவர்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க. பாபாவுக்கு பிடிச்சவரு.
அது வந்து கருப்பு கலர் இங்கே நிறைய ஒருத்தர் ஒரு கருப்பு கலரில் வரும் பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் அது வரும். வந்து இங்கே முன்னாடி நம்ம பூஜை பண்ண ஆரம்பித்தோன்னா வந்து வணக்கம் சொல்லி பாபாவுக்கு வந்து அழகாக வணக்கம் சொல்லாது. வணக்கம் சொல்லி அப்படியே உட்காந்து எல்லாரும் உட்காந்துருக்கோம். யாரையும் ஒன்றும் செய்யாது. நிறைய பேர் வருவாங்க. அதுலேயே ஒரு அஞ்சாறு பேர் நாய்ங்க வரும். நிறைய நாய் இருக்கும். நிறைய பேர் தத்தா திருக்கோயில் மாதிரி இருக்கேன்னு கூட சொல்லுவாங்க. இங்கே நிறைய இருக்கும். இங்கே கரெக்டாக அந்த பூஜை பண்ணுற நேரத்துக்கு எங்கே இருந்தாவது வரும். வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடும். அதே மாதிரி மா பன்னெண்டு மணிக்கு வரும். பூஜை பண்ணுற நேரத்துக்கு இருக்கும், போயிடும். நிறைய வரும். ரெண்டு மூணு நாய் கண்டிப்பாக வரும். இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வந்துட்டு அந்த பூஜை பண்ணுற நேரத்துக்கு இருந்துட்டு போயிடும்.
இங்க எந்த மாதிரி தொடர்ந்து எத்தனை வாரம் வரணும்? ஏதாவது ஐதீகம் இருக்கா?
இங்கே வந்து அதான் ஒம்பது வார விரதம் சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப சா விரதம்னா ஒரு ஒரு வேளை பாபாவுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒம்பது வாரம் ஒம்பது வாரம் விரதம் தான் கண்டிப்பாக பாபாவுக்கு இது பண்ணும்.
இந்த திருக்கோயிலுக்கு ஏதாவது மக்கள் பக்தர்கள், சாய் பக்தர்கள் பண்ணணும்னு நினைச்சா எந்த மாதிரி பண்ணலாம்?
கல்யாணம் அப்படின்னு புரியல.
திருக்கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு
நாங்கள் வந்து டொனேஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் இன்னும் கலெக்ஷன் பண்ணல. பாபாக்கு அன்னதானம் மட்டும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு.
அதுக்கு என்ன
அது அன்னதானத்துக்கு தான். அன்னதானத்துக்கு ஒருத்தர் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து அன்ன டொனேஷன்ஸ் வாங்காமல் அன்னதானம் இப்போ வேண்டியிருக்காங்க. நாங்கள் ஒம்பது வாரம் எங்களுக்கு பாபா நல்லா அப்படி நடத்தி கொடுத்துட்டா திருமணமானா இல்லை குழந்த பேர் இது பண்ணா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வேண்டியிருக்கிறவங்க வந்து கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலு அட்மிஷன், ஸ்கூல் பாஸ் ஆகிட்டாங்க. டென்த்து இந்த வருஷம் டென்த்து நிறைய பேர் டென்த்துக்கு வேண்டியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த பூஜை பண்ணோம், ஹயக்ரீவர் பூஜை பண்ணுறோம் டென்த்து பசங்களுக்காக. பேனாலாம் கொடுக்குறோம். அது நான் போன வருஷம் வந்து ஒருத்தர் கூட ஃபெயில் ஆகலை, எல்லோரும் பாஸ் ஆகிட்டாங்க ஹயக்ரீவர் பண்ணி. இந்த வருஷமும் அந்த பூஜை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சில முக்கியமான பூஜைலாம் பண்ணுவோம். அந்த மாதிரி போன வருஷம் ராமநவமி ரொம்ப சிறப்பாக பண்ணோம் ராமநவமி. அதே மாதிரி நியூ இயர் முதல் வருட பிறப்பு நிறைய, அதே மாதிரி விஜயதசமி பாபாவோட சமாதி நாள், அந்த மாதிரி நிறைய விசேஷங்களும் கொண்டாடுவோம். நல்லா கிராண்டாக செய்வோம். அதுக்கெலாம் நல்லா அலங்காரம் பண்ணி.
நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரபலம் அடையணும்?
இல்லை, நாங்கள் எல்லோரும் வருவோம்னு நினைக்கல. நாங்கள் வ எல்லோரும் வருவாங்கன்னு நினச்சி நாங்கள் வைக்கல. எங்களோட வீட்டுக்கார் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அவர் இப்போ கூட தியானத்துக்கு தான் போயிருக்காரு. தியானம் பண்ணுவார் அடிக்கடி. அவர் சாய்ராமோட ஃப்ரெண்டு. நிறைய நண்பர்கள் உதவியோட எங்கள் சொந்தக்காரங்க, அண்ணன், அம்மா, எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட்டு, அம்மா, அக்கா, எங்கள் அக்காவும் இருக்காங்க. அவங்க எல்லாரோட இதோட நாங்கள் பாபா இது பண்ணிட்டோம்.
பாபா ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கா கோயில்?
அப் நிறைய அற்புதங்கள், நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணுவார். இப்போ இன்றைக்கி அதை வந்துட்டான் பாருங்க ஒருத்தன். இன்னைக்கு இப்போ அன்னதானத்துக்கு நினச்சிட்டு இருப்போம், திடீர்னு அன்னதானம் கேன்சல் ஆகிடுச்சு, என்ன பாபா அப்படின்னு சொன்னால், பாபா யாராவது ஒருத்தர் வந்து நாங்கள் வெளியூர்லேருந்து வரோங்க, எங்கே போகிறதுன்னு தெரில, எந்த கோயிலுக்கு போகிறதுன்னு தெரில, திடீர்னு பாபா இந்த பக்கம் எங்களுக்கு வழி காட்டினார், அன்னதானம் பண்ணோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. நிறைய அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்னதானம் அன்னதானத்துக்கு அன்னதானம் இப்போது திடீர்னு கேன்சல் ஆகிடுச்சி அப்படின்னா யாரா யாராவது ஒருத்தர் நாங்கள் இன்றைக்கி நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய மிராக்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு.
இன்னைக்கு பாபாவின் மகிமையில் நம்ம விருகம்பாக்கம் மார்க்கெட் பக்கத்தில் ஒரு சந்து கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கோயில். சின்ன கோயிலாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இந்த கோயிலில். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பாபாவை ஃபோட்டோ கூட யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இது ரெஸ்ட்ரிக்டட் இருக்குது. இந்த கோயிலுடைய அற்புதங்களை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு வாங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் பாபா எங்கே இருந்தாலும் பவர் பவர் தான். பாபா கோயிலுக்கு வாங்க, பாபாவின் அருளை பெறுங்க. பொறுமை, நம்பிக்கை இது இருந்தால் பாபா கேட்டதையெல்லாம் கொடுப்பார். அதனால் மறுபடியும் அடுத்த ஒரு பாபாவின் மகிமையில் வேற ஒரு திருக்கோயிலில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது பாபா கோயில் அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது கோயில் இருந்தாலும் அதனுடைய மகிமையை பற்றி நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே எங்களுடைய நம்பர் வரும், Raj web news number. So அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த திருக்கோயிலாக இருந்தாலும் பாபா கோயிலாக இருந்தாலும் நாங்கள் எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஆவலாக இருக்கும்.